Bihar எலெக்ஷனில் மீண்டும் என்டிஏ கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்கு.
இப்போ வந்து நிதிஷ்குமார் முதலமைச்சர் பட்டம் வாங்கினார், இல்லைன்னா தேர்தல் ஆணையம் வழங்கியது, வெற்றி பெற்றார்ன்றது வேறு, வெற்றி கோப்பை வழங்கப்பட்டது. வடிவேல் நாச்சியப்பன் பாத்திர கடையில் போய் பேர் அடிச்சுட்டு வருவாங்கல்ல, இந்த நிலைமை தான்.
சார், இந்த ஓட்சோரி மூலமாக ராகுல் காந்தி அவர்கள் நிறைய ஆதாரங்கள் வந்து வெளியிட்டிருந்தாரு. இது தெரிஞ்சும்
கடைசி நேரத்தில் பசி பட்னியில் கிடக்கிறவனு 10,000 தூக்கி போட்டோன்னா ஓட் சோரி ஆகுது, ஓட் கோரி ஆகுது. நான் 10,000 பார்த்ததே இல்லை. 40% பேர் ஒரு வருஷத்துக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி செய்யும்போது ஜிக்கு அடித்து தட்டி விட்டாங்க.
நான் பாஜக வந்து போன முறை எலெக்ஷனை விட இந்த முறை எலெக்ஷனில் அதிக தொகுதியில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க.
அப்போ தானே வளர்ச்சி காட்டணும்ல.
ஆனால் காங்கிரஸ் வந்து போன முறையை விட இந்த முறை கம்மியான தொகுதியில்.
பக்கத்து மாநிலத்தில் இருந்தால் சீட்டு திருட முடியும். இந்த சீட்டில் இவர்கள் 70 வர்றான்றப்ப அதில் ஒரு 20 ஆட்டையை போட்டால் தானே 70 வரும். இந்த டைம் காங்கிரஸ் முடிச்சுட்டு அடுத்த டைம் ஆர்ஜேடியை முடிப்பாங்க. மொத்தமாக முடித்தா மக்கள் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லி
சார், நிதிஷ்குமார் அவர்கள் வந்து 10வது முறையாக முதலமைச்சர் ஆகிறாரா, இல்லைன்னா வந்து ஏன்னா ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் முதலமைச்சர் வந்து அவர் கிடையாது, வேற ஒருத்தர் தான் வந்து நியமிக்க போகிறாங்கன்ற ஒரு விஷயம்.
காலில் விழுந்து அழுதுருக்காரு. நம்மளை எதுக்கலை இல்லை, எதுத்தான் முடிச்சிருவோம் பார்த்துக்கன்னு சொல்லி அப்புறம் கடைசி நேர முடிவு தான் மீண்டும். இல்லைன்னா 15 சீட்டு அவருக்கு கொடுத்து அவரை காலி பண்ணுறதா தான் பிளானு. இப்போ 200 இருக்குது, என்ன பண்ணலான்னு இருப்பாங்க. சரி, மீதியும் இப்போ நிதிஷ்க்கு பாதி நமக்கு பாதி பிரித்து விடு, காங்கிரஸை துரத்தி விடுங்க அப்படின்னு இப்போ ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அவங்க எலெக்ஷன் கமிஷனில் சரி ரைட்டு 200 போட்டுருக்காங்க. இப்போ அந்த பழி வாங்குறதுக்காக தான் 43 இடத்துல கொண்டு வந்து நிறுத்துவாங்க. போன முறை நான் அனுபவித்த அதே துன்பத்தை நீ அனுபவிக்கணும்.
இப்போ தமிழகத்தில் என்ன மாதிரி ஒரு மாற்றம்
தமிழகத்தில் அடுத்துதாம்மா வருவாங்க. இப்போயே பிளான் போட்டாங்க. 30% பேரை தூக்கிடுவாங்க, நீலாம் இந்தியன் கிடையாதுன்னு. இங்கே தமிழ்நாட்டில் தூக்கி அடித்து காலி பண்ணிவிட்டு இப்போயே பண்ணிட்டாங்க. இப்போ எனக்கெல்லாம் ஓட்டு இல்லை. அடித்து அடுத்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எல்லாம் இந்தியா ஃபுல்லாக பிடிக்கணும்னு பிளான் போட்டிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் முடிஞ்சு கடைசியில் வைப்பாங்க ஆப்பு. எவ்வளோ தான் மக்கள் கூமுட்டையாக இருந்தாலும் சரி, எதையும் சகிச்சு போனாலும் சரி, இது ஒரு நாள் நான் முழிச்சிருக்கும் போது அந்த கொசு வந்துச்சுன்னா ஒரே அடி.
நடிச்சப்பட்டு. Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
bihar எலெக்ஷனில் மீண்டும் என்டிஏ கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்கு. இந்த கருத்து கணிப்பில் வந்த மாதிரியும் வெற்றியும் வந்து அதே மாதிரி இருக்குது. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
கருத்து கணிப்பில் வந்த மாதிரி வெற்றி இல்லையே. கருத்து கணிப்பில் என்ன சொன்னாங்கன்னா மொத்தம் 140 150 தான் வரும்னாங்க. இப்போ 180க்கு மேலே வருது. அப்போ அதுவும் பொய் தான், அதுவும் பொய்யா கோபால்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. கருத்து கணிப்பு எப்படி பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு விஷயம் நீங்கள் பார்க்கணும். இப்போ வந்து ஒருத்தர் வந்து என்னென்னா ஒரு பெரிய தொழிலதிபர், அவர் 8வது கூட படிக்கலை. அவர் ஒரு 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடி அந்த காலத்தில் எம்ஜிஆரோட பயங்கர க்ளோஸாக இருந்த ஒரு தொழிலதிபர், பெரிய ரவுடின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கல்லூரி ஓனர் ஆகிட்டார் லேட்டராக. அவர் வந்து எனக்கு சீனியராக இருந்த எங்களுக்கு மூத்தவர் ஒருத்தர் இருக்கார். அவர் யார் அப்படின்னா, அதாவது அந்த 25 20 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு மூத்த பத்திரிகையாளர். அவர் வந்து என்ன பண்ணார், இவர் வந்து போய் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு. இங்கே பெங்களூரில் காசு கொடுத்து வாங்கியிருக்காரு. அந்த காலத்தில் டாக்டர் பட்டம்னா பெருசு.
ஆமாம் சார்.
வாங்கிட்டு வந்து பெங்களூரில் ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில் காசு, அதுக்கப்புறம் இவரே யூனிவர்சிட்டி வச்சு பல பேருக்கு விஜய்க்கெலாம் டாக்டர் பட்டம் கொடுத்தார். அதனால் நான் பேரை சொல்ல போல நீங்களாக பார்த்து. அவர் வந்து ரொம்ப நாளாக இந்த நியூஸை போடணும்னு சொல்லிட்டு எனக்கு டாக்டர் பட்டம் எனக்கு கொடுத்தாங்க யூனிவர்சிட்டியில், அதை நீங்கள் போடுங்கன்னு. அப்போ இவர் என்னென்னா தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லி ஒரு அளவுக்கு மேலே டார்ச்சர் பண்ணுறான்னு சொல்லி ஒரே ஒரு வார்த்தை தான், டாக்டர் பட்டம் வழங்கினர், இந்த யூனிவர்சிட்டியில் டாக்டர் பட்டம் வழங்கினார், இவர் வந்து அதை பெற்றுக்கொண்டார், இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. அது அர்த்தம் வேறு. இவர் டாக்டர் பட்டம் வாங்கினார்னா என்ன அர்த்தம்?
அவர் வாங்கி காசு கொடுத்து.
காசு கொடுத்து வாங்கினார்னு. அதனால் வேறு வழியே இல்லாமல் போட்டு ஆகணும், மக்களையும் ஏமாற்றக்கூடாதுன்றக்காக இவர் போட்டிருக்காரு. இந்த நபர் வந்து டாக்டர் பெங்களூரில் டாக்டர் பட்டம் வாங்கினார் அண்ணன் என்ன அர்த்தம்? பெங்களூரில் போய் காசு கொடுத்து டாக்டர் பட்டம் வாங்கினார்னு புரிஞ்சுக்கிறவன் உண்மையை புரிஞ்சுக்கிறட்டும், அவரும் சந்தோஷப்படவோ டாக்டர் பட்டம் நம்ம வாங்கினதை பேப்பரில் போட்டிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கட்டும்னு இப்படி டபுள் மீனிங்கில் போட்டதாக சொல்லுவார். அப்படி தாங்க போட்டேன், என்ன பண்ணுறது அப்படின்னு. எங்களுக்கு மூத்தவர், எங்களை விட என்னை விட 30 வயசு மூத்தவர், அந்த காலத்தில் சொல்லுவார், இப்படிலாம் பண்ணுவாங்க, ஆனால் போடணுன்ற. அதே மாதிரி இப்போ வந்து நிதிஷ்குமார் முதலமைச்சர் பட்டம் வாங்கினார், இல்லைன்னா தேர்தல் ஆணையம் வழங்கியது, வெற்றியை வந்து வெற்றி பெற்றார்ன்றது வேறு, வெற்றி கோப்பை வழங்கப்பட்டது என்றது வேறு. வடிவேல் பாத்திர இதை கடை, நாச்சியப்பன் பாத்திர கடையில் போய் பேர் அடிச்சுட்டு வருவாங்கல்ல, அடிச்சுட்டு இருந்த ஒரு 4 பேரோட அந்த நிலமை தான் இன்றைக்கி பிஜேபிக்கும் ஜேடியூக்கும். ரஷ்ய நாடாளுமன்றத்தில் லெனின் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் இந்த ஹியூமன் கேட்டல்ஸ் எவ்வளோ கூதுறீங்க அப்படின்றத காட்டுறாரு. மக்கள் எவ்வளோ முட்டாளாக இருப்பாங்க, பொதுவாக அவங்க சோறு மட்டும் போட்டால் போதும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாருன்னா அப்படின்றாரு. எல்லாம் எதிர்கட்சியெல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க, நீங்கள் என்ன மக்களை எவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்க வைக்கிறீங்க. அப்புறம் அடுத்த நாள் நான் வந்து உனக்கு காட்டுறேன்னு சொல்லி ஒரு கோழியை பிடிச்சிட்டு, கோழி குஞ்சை பிடிச்சிட்டு வந்திருக்காரு. பிடிச்சிட்டு வந்து அவர் சீட்லேயே உட்காந்து பேசிக்கிட்டே அந்த கோழி முடியை பிடுங்குறாரு. அது வீல் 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 கத்துது, துடிக்க துடிக்க கத்துது. இவர் கேஷுவலாக உட்காந்து அப்படி புட்டிங்க புட்டிங்க போட்டுட்டு பேசிட்டே இருக்கார் எதிர்கட்சிக்காரன். அவங்க கண் பார்வை பூரா அந்த கோழி மேலேயே இருக்குது. ஆனால் இப்படி கொடூரமாக போட்டு கோழி ரெக்கையை பிடுங்கிட்டு இருக்கார். அப்படியே கோழி ரெக்கை இல்லாத கோழி எப்படி இருக்குன்னு தெரியும்ல, ஒரு மாதிரி இந்த பிராய்லர் கோழி மாதிரி இருக்கும், ஆனால் உயிரோடு இருக்கும். இப்படி போட்டால் அது கத்து கத்துன்னு கத்துது. கத்துனவொடனே எல்லாம் முடிஞ்சு எல்லாம் சொன்னாங்க, ஏங்க அந்த கோழி எப்படி குடும்பப்படுத்துறீங்க, எப்படி பண்ணுறீங்க தெரியுதா, குடும்பப்படுத்துறேன்னு தெரியுதா, அதை கதற விடுறேன்னு தெரியுதா உனக்கு? சரி. ஆனால் அந்த கோழியை விட்டுட்டு கொஞ்சம் கம்பு எடுத்து அப்படி தூவி விடுறாரு.
கத்திட்டு ஓடின கோழி அதை பார்த்தோன்னே வேகமாக வந்து கொத்தி திங்கிது. ஒரு காலடியில் போடுறாரு, இப்படி வந்து திருப்பி அதை கொத்தி திங்குது. இதிலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது? இந்த சம்பவம் நடந்து அவர் 70 வருஷத்துக்கு முன்னாடி, 50 வருஷம். அப்போ இந்த ஹியூமன் கேட்டல்ஸ் என்னென்னா, என்ன தான் அவனை போட்டு அடி சாவடி அடித்தாலும் அதெல்லாம் மறந்துடுவான். பசின்னு வரும்போது அவனுக்கு கொஞ்சம் இறைய போட்டோன்னா அதை வந்து நிறைவேற்றுவான் இப்படின்ற ஒரு கம்யூனிச தத்துவத்தை ஒரு கம்யூனிச தலைவர் செஞ்சு காட்டினார் அது. ஏன்னா அந்த கோழியை முதல் நாள் பூரா பட்னியாக போட்டு பசியில் இருக்குது, ரெக்கையை வேறு புட்டிங்கி அதை கொடுமைப்படுத்தி தூக்கி விட்டதுக்கப்புறம் காலுக்கு அடியில் போட்ட இறை அது காலுக்கு அடியில் இருந்து சாப்பிட்டான்னா எங்கேருந்து சாப்பிட்டான்னா அது வந்து கொத்தி திங்குது, அந்த வலியை மறந்துட்டு. ஸோ இதுதான் இப்போது பீகாரில் நடந்திருக்கு. 4 வருஷமாக அவங்கள கோதுமை உருண்டை திங்க விட்டு ரொம்ப கேவலமான நிலைமைக்கு அவங்களை தள்ளிட்டு கடைசி நேரத்தில் ஒரு 10,000 ரூபாயை ஜி போட்டிருக்காரு. புரியுதா? போட்ட உடனே அது ஒரு பக்கம். அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் பார்த்து அவங்க ஒரு மொய் செஞ்சுருக்காங்க, பெரிய அமௌண்ட்டு. அதனால் இது பண்ணி இப்போ கொடுத்துருக்காங்க. சரி, நிதிஷ்குமார் இருக்கட்டும், இப்போ என்ன பண்ணலான்னு உட்காந்து பேசியிருப்பாங்க. என்ன பண்ணலாம், யாருக்கு எவ்வளோ கொடுக்கலாம் சீட்டு. அப்போ ஒரு சில பேர் பிஜேபி வெறியர்கள் இருப்பாங்க. இவனை காலி பண்ணு தேஜஸ்வியை, 5 சீட்டு தாங்க அவனுக்கு ஜெயிக்கிற மாதிரி பண்ணணும், நீ என்ன சொல்கிறேன்னு. இல்லைங்க ஒரு 10 சீட்டு கொடுக்குறேன். அப்புறம் இன்னொரு சொன்னேன், வேணாம் வேணாம், போன டைம் நம்ம பழி வாங்கணும். போன டைமு ஜேடியூக்கு 43 இடங்கள் தான் கிடச்சிது. யாருக்கு? நிதிஷ்குமார். அவர் வந்து முதலமைச்சராக நம்ம வச்சுருந்தோம். அந்த தண்டனையை கொண்டு போய் இவனுக்கு கொடுங்க. யாருக்கு? தேஜஸ்விக்கு. 43 இடத்த அந்த பக்கம் தள்ளி விட்டு 200 நம்ம எடுத்துக்கலாம் தலைவரே அப்படின்ட்டு சரின்னு எலெக்ஷன் கமிஷனில் கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. இவங்க உங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ கொடுத்துருங்க வர மாதிரி என்ன சொன்னோடனே அவங்க சரி ரைட்டு நாங்கள் கொடுத்துட்றோம்னு சொல்லி இப்போ இன்றைக்கி வந்து அதுதான்.
சார், இந்த ஓட்சோரி மூலமா ராகுல் காந்தி அவர்கள் நிறைய ஆதாரங்களை வந்து வெளியிட்டிருந்தாரு. இது தெரிஞ்சும் மக்கள் வந்து பாஜகவுக்கு தான் ஓட்டு வச்சிருப்பாங்கன்றது இந்த ஒரு கதை.
அதை தான் நான் இப்போ முதல்ல ஒரு கதை சொல்லி எதுக்க ஆரம்பித்தேன். கடைசி நேரத்தில் பசி பட்னியில் கிடக்கிறோன்னு 10,000 தூக்கி போட்டோன்னா ஓட் சோரி ஆகுது, ஓட் கோரி ஆகுது. 10,000 பார்த்ததே இல்லை பல பேர், 40% பேர். அடி 10,000 அக்கௌண்ட்டில் விழுகுது லட்டு மாதிரி, என்ன ஆகும்? என்னென்ன வாங்கலாம்? செகண்ட் ஹேண்டில் ஒரு டிவிஎஸ் 50 வாங்கிடுவான், 7,000 8,000 நம்பர் பிளேட் இல்லாதது வாங்கி ஊருக்குள்ளே ஓட்டிகிட்டு இருக்கலாம், சாணி கொண்டு போய் இறக்கி வைக்கலாம், போகலாம், மாட்டுக்கு போய் வைக்கப்புல் வாங்கிட்டு வரலாம். எவ்வளோ பெரிய உதவி அது. சைக்கிளில் எவ்வளோ தூரம் அழுத்திட்டு போவான், 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர். ஒரு நம்பர் பிளேட் இல்லாத பழைய டிவிஎஸ் 50 டேக்ஸ் கட்ட வேணாம், ஒன்றும் கட்ட வேணாம், வாங்கிட்டோம்னா மாட்டுக்கு புல்லை அறுத்து கட்டி கொண்டாந்துடலாம்ல. எவ்வளோ பெரிய உதவி அது செஞ்சுருக்காரு.
அதே மாதிரி சில பேர் ஏழை குடும்பத்தில் 10 மாதத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை கிடையாது.
10,000 ரூபாய்.
ஆமாம், கோதுமை எவ்வளோ கிலோ? 50 ரூபா தானே. நீங்கள் வாங்குறது ஆசீர்வாத ஆட்டா தான் 50 ரூபா, அவன் வாங்குற கோதுமை 30 ரூபா தான். சரியா? இது கவரில் போட்டு டேக்ஸோட. அங்கே டேக்ஸ் எல்லாம் கிடையாது. மாவு மில்லில் அரைச்சி வச்சுருப்பான் கோதுமையை, அள்ளிட்டு வர வேண்டி தான். இதை தூக்கி போட்டு கிலோ 25 ரூபா வரும். 10 கிலோ எவ்வளோ? 250 ரூபா. 100 கிலோ எவ்வளோ? 2500 ரூபா. ரெண்டு 50 கிலோ மூட்டையை வாங்கி போட்டான்னா ஒரு வருஷத்துக்கு குடும்பத்தோடு சாப்பிடுவாங்க. பச்சை மிளகா மட்டும்தான் அப்பப்போ வாங்கணும், ஏன்னா அழுகி போயிடும். பச்சை மிளகா 4 நாளைக்கு ஒரு டைம் 1 ரூபா 2 ரூபாய்க்கு வாங்கிட்டோம்னா, வெங்காயம் ஒரு 2 ரூபாய்க்கு வாங்கினீங்க வைங்க, போதும், ஒரு வாரத்துக்கு வரும். அந்த பச்சை மிளகாயை நச்சு அதில் கொஞ்சம் சுடுதண்ணியை ஊற்றி கொஞ்சம் உப்பை போட்டு கலக்கி விட்டிங்கன்னா கோதுமை உருண்டையை தொட்டு தொட்டு சாப்பிட்லாம். 3 வேளையும் சாப்பிட்லாம் கோதுமை உருண்டை. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஸோ அவர்கள் வந்து சக்கு சக்கு சக்குன்னு இப்படி யாருக்குமே ஒரு மூட்டை கோதுமையெல்லாம் அவங்க மொத்தமாக பார்த்துருக்க மாட்டாங்க. அப்பப்போ அரை கிலோ 1 கிலோ அன்னன்னைக்கு வாங்கி செய்கிறது. இந்த மாதிரி செய்யும்போது ஜிக்கு அடித்து தட்டி விட்டாங்க. ரைட்டு, அவங்க ஓட்டு ஒரு பக்கம், எலெக்ஷன் கமிஷனோட கூட்டணி ஒரு பக்கம், அவர்கள் அவர்கள் செஞ்சது எல்லாமே சொந்தக்காரங்க மாதிரி தான்மா. ஒரு கல்யாணம், ஒரு பொண்ணு கல்யாணம் அப்படிங்கும்போது ஒரு தாய் மாமா, சரி என்னால் முடிஞ்ச ஒரு 10,000 ரூபா தரேன். அவங்க அப்பா ஒரு 50,000 ரூபா கடன் வாங்குவார், சித்தப்பா ஒரு 20,000 ரூபா தரேன்வார். சரி பொண்ணுக்கு நல்லபடியாக பண்ணி விடுங்க அப்படின்ற மாதிரி தான். அவங்கெல்லாம் தாய் மாமன் மாதிரி தான். யாருக்கு? ஜிக்கு. யார்? எலெக்ஷன் கமிஷனர்லாம்.
Election commission.
Election commission ஒரு பக்கம் இருக்குது, நிதிஷ்குமார் ஒன்று விட்ட சித்தப்பா மாயன், ஒரே குடும்பமாக இருந்து அடிச்சிட்டாங்க மொத்தமாக.
ஏன்னா பாஜக வந்து போன முறை எலெக்ஷனை விட இந்த முறை எலெக்ஷன்ல அதிக தொகுதியில வந்து வெற்றி பெற்றிருக்காங்க.
அப்போ தானே வளர்ச்சி காட்டணும்ல.
ஆனா காங்கிரஸ் வந்து போன முறையை விட இந்த முறை கம்மியான தொகுதியில.
அப்போ எதிரியை போட்டு அடிக்க அப்படி தானம்மா. இப்போ நீங்கள் வடிவேல் காமெடியில் பார்த்தீங்களா, ஒருத்தன் ஃபோட்டோ எடுக்கணும் பயங்கரமானு சொன்னோடனே ஓமக்குச்சி நரசிம்மனை எடுத்து போட்டு திருப்ப கையை எப்போடுறான், இப்போ தூக்கு, அவனை தூக்கி போடுனானே அவன் மூச்சடைச்சு செத்துருவான். அந்த மாதிரி நிலமையில தான் காங்கிரஸ் இருக்குது. காங்கிரஸ் தானே போட்டு அடிக்க முடியும். புரியுதா அவங்களுக்கு? வீரத்தை ஜி யார்கிட்ட காட்டுறது? காங்கிரஸில் தான் காட்ட முடியும். காங்கிரஸ் ஏற்கனவே வீக்காக இருக்குது. அந்த மாதிரி நிலையில போட்டு அடித்து காலி பண்ணி விட்டாங்க காங்கிரஸை. இப்போ இவங்க ஜெயிச்சாங்கன்னா அவங்க தோற்று தானே ஆகணும். பக்கத்து மாநிலத்தில் இருந்தால் சீட்டு திருட முடியும். இந்த சீட்டில் இவர்கள் 70 வர்றான்றப்ப அதில் ஒரு 20 ஆட்டையை போட்டால் தானே 70 வரும். அதனால் அவங்க போட்டு அடிச்சு முடிச்சிட்டாங்க. காங்கிரஸ் தான் அவங்களுக்கு மெயின். இந்த டைம் காங்கிரஸை முடிச்சுட்டு அடுத்த டைம் ஆர்ஜேடியை முடிப்பாங்க. மொத்தமாக முடித்தா மக்கள் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு 75 80 கூட அவன் ஆட்சி அமைக்க முடியாதுல்ல, அதனால் பார்த்து கொடுங்க அப்படின்னு சாயந்தரமாக முடிவு பண்ணுவாங்க எவ்வளோ கொடுக்கலான்னு.
முடிவு பண்ணி ஒரு 60-70 கொடுத்து.
சார், நிதிஷ்குமார் அவர்கள் வந்து 10வது முறையாக முதலமைச்சர் ஆகிறாரா, இல்லைனா வந்து ஏன்னா ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் முதலமைச்சர் வந்து அவர் கிடையாது, வேற ஒருத்தர் தான் வந்து நியமிக்க போகிறாங்கன்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க.
இல்லை, பரவிக்கிட்டு இருந்துச்சு. அது வந்து அப்புறம் கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்கள்ல, உட்காந்து பேசும்போது இவர் சொல்லியிருக்காரு, கதறி இருக்கார் நிதிஷ்குமார், நான் 10 முறை இருந்துட்டேன், 20 வருஷமாக இருந்திருக்கேன் தொடர்ந்து, இன்னும் கொஞ்சம் காலம்தான் நான் இருக்க போகிறேன். நீங்கள் எப்படி பிரதமராக இன்னும் 20 வருஷம் இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, நீங்கள் இருந்துட்டு போங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் என் வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க. நான் வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அரைக்குறையாக இன்னும் கொஞ்ச நாள் உயிர் வாழ்வேன், இந்த லாஸ்ட் டைமாக நான் இருந்துக்கிறேன். அவங்க சொல்லியிருக்காங்க, ஐயோ லாஸ்ட் டைம் லாஸ்ட் டைம்னு 15 வருஷமாக போயிட்டுருக்கு அப்படின்னு, அதுக்காக நான் சாகவா முடியும்? இறைவன் என்னைக்கு அழைக்கிறானோ அன்றைக்கி தான் நான் போக முடியும், அதனால் இந்த டைம் எனக்கு லாஸ்ட்டாக கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்புறம் சரி ரொம்ப கெஞ்சி கதறாருன்னு சொல்லி காலில் விழுந்து அழுதுருக்காரு கதறி. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சரி இந்த டைம் இருந்துட்டு போட்டு விடு, நம்மளை எதுக்கலை இல்லை, எதுத்தான் முடிச்சுடுவோம் பார்த்துக்கன்னு சொல்லி அப்புறம் கடைசி நேரம் முடிவு தான் மீண்டும். இல்லைன்னா 15 சீட்டு அவருக்கு கொடுத்து அவரை காலி பண்ணுறதா தான் பிளானு. இல்லை இருக்கட்டும் அப்படின்னா சரி அப்போ என்ன பண்ணலான்னு, சரி கொடுக்குறத கொடுக்குறீங்க, எதுக்கு 43 60 கொடுங்க, அடிங்க ஒரு 70 சீட்டு கொடுத்து விடுங்க, 60லேருந்து 70 கொடுயா அப்படின்னாலே சரி எலெக்ஷன் கமிஷன் ஃபோனை போட்டு சொல்லி அவர் 60 மேலே கொடுத்துருவீங்களா பார்த்து இது பண்ணிங்க சரின்னு சொல்லி அவங்கெல்லாம் பேசி ஒரு முடிவு பண்ணி இவங்க அப்போ நமக்கு கம்மியாக இருந்தால் அசிங்கமாக இருக்குன்னு சரி நமக்கு ஒரு 85 90 போடு, அவருக்கு ஒரு 70 போடு, அப்போ எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ 43 தேஜஸ்விக்கு போகுது, மீதி 200 இருக்குன்னா 200ஐயும் போட்டுருங்க, நம்மளே போட்டுருங்க அப்படின்ட்டுருக்காங்க. சரி அப்படின்ட்டு இந்த பிட்டு துணி கிழிப்பாங்க அந்த காலத்தில். துணி எடுக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தானே உங்களுக்கு ரெடிமேடு சுடிதாரு டிஷர்ட்டு இதெல்லாம் வந்துருச்சு. அப்போ துணியை எடுத்து தான் கொண்டு யார்கிட்ட தைக்கணும். தைக்கும்போது அளவு எடுப்பாங்க, 1.75 மீட்ரு, 2 ஃபுல்லாண்டா 2.5 மீட்ரு, சுடிதார் துணியாக 3 மீட்ரு அப்படின்னு கிழிப்பாங்க. இப்படி கிழிச்சு கிழிச்சு கடைசியில் என்ன ஆயிரும்னா ஒரு 1.25 மீட்ரு துண்டு விழுந்துடும், அந்த ரோலில் சுற்றிக்கிட்டு இருக்கும். அதை சர்ருன்னு இழுப்பாங்க. இழுத்து பார்த்தா 1.25 மீட்ரு யாரும் வாங்க மாட்டாங்க. அப்போ வாங்கவன்ட்டே கேட்பாங்க, நீங்கள் வேணால் அந்த 1.25 எடுத்துங்கம்மா, மீட்ரு 100 ரூபா வருது, ஒரு 40 ரூபா கொடுங்க சேர்த்து, மொத்த பீஸையும் எடுத்துங்கன்னு. சரி நம்ம ஒரு டிஷர்ட் இது மாதிரி சட்டை தான் தைச்சிக்கலாம், டாப்ஸ் தைச்சிக்கலான்னு வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த காலத்தில் சீப்பாக கிடைக்கும், கடைசி ரோலில் இருக்குது. அந்த மாதிரி இப்போ 200 இருக்குது, என்ன பண்ணலான்னு இருப்பாங்க. சரி மீதியும் இப்போ நிதிஷ்க்கு பாதி நமக்கு பாதி பிரித்து விடு, காங்கிரஸை துரத்தி விடுங்க அப்படின்னு இப்போ ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அவங்க எலெக்ஷன் கமிஷனில் சரி ரைட்டு 200 போடுங்க போட்டு 190 நாள் போட்டு விட்ருவாங்க. இப்போ அந்த பழி வாங்குறதுக்காக தான் 43 இடத்துல கொண்டு வந்து நிறுத்துவாங்க. யாரை?
தேஜஸ்வி.
போன முறை நான் அனுபவித்த அதே துன்பத்தை நீ அனுபவிக்கணும், உனக்கு 43 தான் போகணும், 43ல் தான் வந்து நிற்கும்னு நினைக்கிறேன்.
தேஜஸ்வி யாதவ் வந்து போன முறை தனியாக போட்டியிடும் போதும் அதிக தொகுதியில் வந்து வெற்றி பெற்றிருந்தாரு. இப்போ கூட்டணியில இருந்தும் கம்மியான தொகுதியில தான் அவர் வெற்றி பெற்றார்.
கூட்டணியை அதை பற்றி எலெக்ஷன் கமிஷன் நான் என்ன சொன்னேன் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொல்ல, டாக்டர் பட்டம் வாங்கினார்ன்ற மாதிரி முதல்வர் பட்டம் வாங்கிறார் அவர், கொடுக்குறாங்க. யார்? எலெக்ஷன் கமிஷன்லேருந்து அவர் கொடுக்கும்போது மீதி ஆள்லாம் துரத்தி விட்ருவாங்க அடிச்சு. அது எத்தனை வாங்கினா அதை பற்றிலாம் யாருக்கு போட்டால் ரைட்டு போ, துரத்தி போகிறியா இல்லை 43ஐயும் பிடிக்கிறவா? வடிவேல் சொல்லலாம், போகிறியா வாயில் கத்தியை விட்டு சுத்தவா? தேஜஸ்வி என்னங்க 43 வேணுமா இல்லை 10 ரூபா போக போகிறியா என்னான்னு சொல்லுன்னு அவங்க பேக் அடிச்சிருவாங்க. சரி ரைட்டு, இவங்க கையில் எல்லாம் வந்துடுச்சு ரைட்டு, என்ன அந்த மாதிரி பிரித்து விட்ருவாங்க.
சார், bihar இல் வந்து காங்கிரஸ், அதாவது ராகுல் காந்தி அவர்களை மக்கள் வந்து ரொம்ப வரவேற்றாங்க. அப்படி இருக்கும்போதும் இப்போது பாஜக தான் வெற்றி பெற்றிருக்கு. இப்போ தமிழகத்தில் எந்த மாதிரி ஒரு மாற்றம் வரும்?
தமிழகத்தில் அடுத்துதாம்மா வருவாங்க. என்ன காலம் இருக்குல்ல, 3-4 மாதம் இருக்குல்ல. இப்போயே பிளான் போட்டாங்க. இப்போ 30% பேரை தூக்கிடுவாங்க, நீலாம் இந்தியன் கிடையாதுன்னு. இங்கே தமிழ்நாட்டில் தூக்கி அடித்து காலி பண்ணிவிட்டு இப்போயே பண்ணிட்டாங்க. அடுத்து பண்ணிடுவாங்க. இப்போ எனக்கெல்லாம் ஓட்டு இல்லை, வரவே இல்லை. 70% ஃபார்ம் கொடுத்துட்டேன்றாங்க. எங்கே கொடுத்தாங்க? மொத்தமாக தீய வச்சு கொடுத்து ஆளே எவனும் வரலமான்றேன், ஃபார்ம் வரலையா?
உங்களுக்கு ஃபார்மே வரல,
எவன் எலெக்ஷனுக்கு யார் வர்றா என்ன ஏதுன்னே தெரில. மொத்தமாக ஃபார்ம் வாங்கி எடைக்கு போட்டாங்க போல். எடைக்கு போட்டு அவன் வீட்டில் படுத்திருப்பான். 10 நாள் கழித்து இத்தனை ஃபார்ம் கொடுத்தேன், இவ்வளோ பேர் ஆள் இல்லை வீட்டில் அப்படின்றான். இப்போ என்னெல்லாம் வந்து பார்த்தேன், நான் 24 மணி நேரம் இங்கே தான் இருக்கேன். வந்து பார்த்தா கதவு தட்டி பார்த்தேன், வீட்டில் அவர் இல்லை, உள்ளே ஏதோ பேசுகிற சத்தம் கேட்டுச்சு. அதனால் 3 நாள் போய் பார்த்தா இவருக்கு ஓட்டு இல்லைன்றாங்க. அப்படி தான் பண்ணுவாங்க. இதுதான் வந்து என்னோடய பிளானு. அடித்து அடுத்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எல்லாம் இந்தியா ஃபுல்லாக பிடிக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் முடிஞ்சு கடைசியில் வைப்பாங்க ஆப்பு வச்சு மொத்தமாக பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவை விட்டு துரத்தி அடியோட வேரோட பிடுங்கி எறியப்படும். எவ்வளோதான் மக்கள் கூமுட்டையாக இருந்தாலும் சரி, எதையும் சகிச்சு போனாலும் சரி, இது பண்ணாலும் சரி, ஒரு நாள் தனுஷ் சொல்லாப்புல, ஒரு நாள் நான் முழிச்சிருக்கும் போது அந்த கொசு வந்துச்சுன்னா ஒரே அடி.
பட்டு நடிச்ச பட்டு.
இந்த டைலாக் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் பிஜேபி நடக்கும். ஒரு நாள் பிஜேபி இந்தியா விட்டு இந்தியாவில் இருக்காது. அப்படி ஒரு கட்சி இருந்துச்சு, இதோட கதைகள் வரலாறுகளை பேசுவாங்க. நீங்கள் உங்கள் சந்ததியை பார்த்தீங்கன்னா ஒரு 25 வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, பயங்கரமான கட்சி, எப்படி ஜெயிச்சாங்க தெரியுமா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இன்னும் ஒரு 40 வருஷம் கழிச்சு உங்கள் பேரன் பேத்திகிட்ட நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க, இப்படி ஒரு கட்சி இருந்துச்சு, அப்போல்லாம் bihar னு ஒரு ஊர் இருந்துச்சு, அங்கே எலெக்ஷன் நடந்துச்சாங்களாம், பிஜேபின்ற கட்சி தான் ஜெயிச்சிச்சு, எலெக்ஷன் கமிஷனர் ஒருத்தர் நேர்மையானவர் இருந்தார், அவரை இவங்க தான் நியமித்தாங்க அப்படின்ற கதையெல்லாம் நீங்கள் அப்போ சொல்லுவீங்க. அப்போ கதையில் மட்டும் பிஜேபி இருக்கும் ஒரு 25-30 வருஷம் கழிச்சு, காட்சியில் இருக்காது.
இதுக்கப்புறம் பிஜேபி கட்சி இருக்காது.
இப்போ 25 வருஷத்துக்கு இப்போ இல்லை, 25 இயர்ஸ்க்கு ஆஃப்டர் இப்போ நீங்கள் என்ன செய்றாங்க, இப்போ பவர்ஃபுல்லாக இருக்கும். கடைசியில் ஒரே பலூனை உடச்ச மாதிரி உடச்சிருவாங்க. அந்த கொசு ஒரு நாளைக்கு சிக்கரப்ப அடிச்சிருவாங்க. அதோட அந்த கொசு கலையிடும்.
நான் சமீபத்தில் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்களா சார்?
அவங்க நல்லவங்களாச்சே, அவங்களே இழுக்கிறீங்க.
இந்த bihar இல் வந்து வாக்கு திருட்டுலாம் நடந்திருக்குன்ற மாதிரி சொல்லிடுறீங்க. ஆனால் கொளத்தூரில் திமுக வந்து 4000 கோடி டூப்ளிகேட் ஓட்டர்ஸ்லாம் வச்சுருந்ததாகவும் அவங்க சொல்லியிருந்தாங்க.
இல்லை, அந்த அம்மா யாருன்னு கேட்குறேன். நிர்மலா சீதாராமன் அந்த அம்மா இந்த ஊரே கிடையாது, ஆந்திராவா அது? ஆந்திரா டெல்லின்னு நினைக்கிறேன். தமிழ் பேச தெரிஞ்ச ஒரு அது ஏதாவது ஒன்று ஏதாவது பார்த்துருப்பாப்புல, அவங்க சொல்லி விட்டுருப்பாங்க எலெக்ஷன் கமிஷனில் போய் சொல்லுங்கம்மா, அதனால் வந்து ஏதாவது பேசியிருப்பாங்க. கொளத்தூர் எங்கே இருக்குன்னு காட்ட சொல்லுங்கள் பார்ப்போம். மேப்பில் தான் காட்டும். கொளத்தூர் எங்கே இருக்குன்னு தெரியுமா? அதுக்கு சென்னையில் தான் இருக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி வருது. ஒன்று செய்யலாம், நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் ஃபோட்டோ டவுன்லோடு பண்ணி நீங்கள் போகிற வழியில் ஒரு ஃப்ரேம் கடை இருக்குது, அங்கே கொடுத்தீங்கன்னா கண்ணாடி ஃப்ரேம் சேர்த்தே வந்து 140 ரூபா வாங்குறான். அந்த படத்தை பிரிண்ட்டு போட்டு ஃப்ரேமில் வச்சு வீட்டில் கொண்டு போய் முன்னாடி மாட்டி வைக்கலாம். உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். அதை பண்ணலாம் எல்லோரும். யார் யாருக்கு வேணுமோ அதை பண்ணாங்கன்னா நல்லா அது ஒரு இது மாதிரி இருக்கும். அந்த குடும்ப சுபிட்சம் பெறும். இடத்த மாற்றி மாட்டிடக்கூடாது. நான் எங்கே சொன்னேன்னு ஞாபகம் இருக்குல்ல, அங்கே மாட்டினீங்கன்னா அது ஒன்று தான் நிர்மலா சீதாராமனால் நமக்கு ஒரு பலன்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.